காலையில் நாலரைக்கெலாம் வந்து எந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கேற்ற ஆரம்பித்தாச்சு. நைட்டே வந்து எல்லாமே எப்பயுமே ரெடி பண்ணி வச்சுருவேன். குளித்ததுமே வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு விளக்கேற்ற ஆரம்பிச்சிருவேன். எப்பயுமே அப்படிதான். நேற்று வந்து பூ இல்லை அப்படின்னு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. ஆனால் ஆண்டவனாக பார்த்து பூ கொடுத்த மாதிரி எங்கள் மாமா வேலைக்கு போன இடத்துலேருந்து கொஞ்சம் பூ கொண்டு வந்திருந்தார். உண்மையிலே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. பூ இல்லைன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவங்களே வந்து எனக்கு பூஜைக்கு பூ வைன்ற மாதிரி கொடுத்துருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. பூஜையெல்லாம் வந்து முடிச்சுட்டு நாலரை அஞ்சு மணிக்குள்ளே எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. அப்படியே கையோட கிச்சன்லேயுமே ஒரு விளக்கு ஏற்றி வச்சு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறது ரொம்பவுமே நல்லது, மகாலட்சுமிக்கு உரியது. அப்படியே கையோட டீ போட ஆரம்பித்தாச்சு. எங்கள் மாமாவும் எந்திரிச்சுக்கிட்டாரு. அட தூங்குங்க அப்படின்னு சொன்னாலும் கேட்கல. இல்லை பரவாயில்ல நானும் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்றேன் அப்படின்ட்டு அவருமே எந்திரிச்சிட்டாரு. அதனால் டீ ரெண்டு பேத்துக்குமே சேர்த்து போட்டுட்டேன். காலையில் எதுவுமே டிஃபன்லாம் பண்ணுறதில்ல. ஏன்னா ஒரே தான் மத்தியானமே சாப்பிட்டுக்கிறது. என்னென்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம். சாதம், ரசம், பருப்பு ரசம், சாம்பார், தயிர், கொஞ்சம் பத்து வெண்டைக்காய் இருந்துச்சு செடியில், அதை அப்படியே எண்ணெய்க்காய் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் முருங்கைக்கீரை கொண்டு வந்திருந்தாங்க, முருங்கைக்கீரையும் பொரித்து வச்சுட்டேன். கொஞ்சம் பழங்கள் இருக்குது சாப்பிட்டு சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாங்க. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சமையல் தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.